Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் பத்திரிகையாளர் திரு யாசிர் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
அண்ணாமலை அவர்கள் ஏற்கனவே dmk ஃபைல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பாகம் 1, 2 அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பார்ட்டா ரிலீஸ் பண்ணியிருந்தாரு. இப்ப 2026 எலெக்ஷனை ஒட்டி தேர்ட் பார்ட் ரிலீஸ் பண்ண போறதா ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காரு. அதுல வெறும் dmk ஃபைல்ஸ் மட்டும் குறிப்பிடாம dmk கூட்டணி கட்சியிலையும் எக்ஸ்போஸ் பண்ண போறதா சொல்லியிருக்காரு. இதை பத்தி நீங்க எப்படி நினைக்கிறீங்க?
ஏற்கனவே வெளியிட்ட dmk பார்ட் 1ஆ இருக்கட்டும், பார்ட் 2வா இருக்கட்டும், எதையாவது ஒரு மாற்றத்தை உருவாக்குச்சா அல்லது அந்த ஆதாரங்களை வச்சு இடியோ சிபிஐயோ ஏதாவது ஒரு ரைடு பண்ணி திமுகவில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு அமைச்சர்களை கைது பண்ணாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டா எதுவுமே இல்லை. அப்படித்தான் அந்த dmk பார்ட் ஃபைல்ஸ் 3 அப்படின்னு சொல்லி அண்ணாமலை சொல்வது இருக்க போகுது அப்படின்றதுதான் முதற்கட்ட என்னுடைய பார்வை. இவர் வந்து dmk ஃபைல்ஸ்ன்றதை எப்ப வெளியிட்டார் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டாவே எதற்காக இதை வெளியிட்டார் அப்படின்றத நம்மளால புரிஞ்சுக்கிற முடியும். senthil balaji அவர்கள் முதன் முதல்ல இவர் வாட்ச் பில்ல வந்து கேட்கிறார். இவர் வாட்ச் வந்து இவருடைய வாட்சே கிடையாது, இவருக்கு அந்த பில் எப்படி வந்துச்சு, அந்த பில்லை காட்ட சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்கும் போது, இவருக்கு அந்த வாட்ச் எப்படி வந்துச்சு, அந்த பில்லை காட்டுங்கன்னு சொல்லி கேட்கும் போதுதான் இவருக்கு ஒரு பதற்ற நிலை வந்து, நம்ம இவ்வளவு நாளா வந்து ஒரு நேர்மையான ஐபிஎஸ் தான் சொல்லிக்கிட்டு இருந்தோமே, அதை குட்டு அம்பலப்பட்டு போச்சு அப்படின்றக்காண்டி தான் dmk ஃபைல்ஸ் அப்படின்னு தான் வெளியிட ஆரம்பிச்சாரு. இப்ப ஏன் dmk ஃபைல்ஸ்னு திடீர்னு நாங்க தேர்தல் நெருங்கும் சமயத்துல வந்து வெளியிட போறோம் அப்படின்னு சொல்றாரு அப்படின்னா, வாட்ச் பில்லை போலவே தற்போது அண்ணாமலை லண்டன்ல படிக்க போன அந்த ரகசியத்தையுமே அமைச்சர் senthil balaji அவர்கள் ஓப்பனா உடைச்சிட்டாரு. இவர் வந்து லண்டனுக்கு நான் படிக்க போல, ஒன்றிய அரசு தான் இங்க 11 பேரை தேர்வு பண்ணி அனுப்பி வச்சிருக்கு, அதுல ஒரு ஆளு தான் இவர் போயிருக்காரே தவிர இவர் வந்து ஏதோ மாற்றத்தை உருவாக்கக்கூடிய அளவுக்கு எந்த படிப்பையும் படிச்சுட்டு வரல அப்படின்ற உண்மையை போட்டு உடைச்சதுனால வேற வழி இல்லாம இன்னைக்கு அதை எப்படியா திசை திருப்பணும், நம்மளை பத்தி நம்மளுடைய உண்மையை யாரும் தெரிஞ்சுக்க கூடாது அப்படின்றக்காண்டி தான் தற்போது வந்து இந்த dmk ஃபைல்ஸ் 3 நான் வெளியிட போறேன் அப்படின்றாரு. முதல்ல இவர் வெளியிட்ட அந்த dmk ஃபைல்ஸ் 1, 2 வந்து நம்ம ஓரலா ஒரு தடவை பாத்திரலாம். dmk ஃபைல்ஸ் 1ன்றது எப்ப வெளியிடுறாரு அப்படின்னா ஜூன் மாதம் 2022ஆம் ஆண்டு வெளியிடுறாரு. என்ன சொல்லி வெளியிடுறாரு? கர்ப்பிணி பெண்களுக்கு கொடுக்கக்கூடிய 2 கிட்டுகள் இதை வந்து தனியாருக்கு கொடுத்துட்டாங்க, ஆவின் கொடுத்து கொண்டிருந்த அந்த ஹெல்த் மிக்ஸ வந்து தனியாருக்கு கொடுத்துட்டாங்க, இதனால அரசுக்கு 77 கோடி ரூபாய் நஷ்டமாயிருக்கு அப்படின்னு சொல்லி dmk ஃபைல்ஸ் 1 அப்படின்ற ஒரு ஊழல் பட்டியல் அப்படின்னு சொல்லி வெளியிட்டாரு. ஆனா உண்மையிலேயே அப்படி ஒரு டெண்டரே தமிழ்நாடு அரசு விடவே இல்லை. டெண்டரே விடலை, எப்படிப்பா அரசுக்கு 77 கோடி ரூபாய் நஷ்டத்தை உருவாக்குச்சு அப்படின்னு சொன்ன அப்படின்னா, நாங்க வெளியிட்டதுனாலதான் டெண்டரை கொடுக்காம விட்டாங்க அப்படின்னு சொல்லி பிதற்றி பேசினவர் தான் இந்த அண்ணாமலை. இதுதான் இவர் வெளியிட்ட dmk ஃபைல்ஸ் 1. dmk ஃபைல்ஸ் 2ன்ற பேர்ல அடுத்த வருஷம் ஏப்ரல் மாசம் 2023ல வாட்ச் பில்ல காட்டும் போதே, அதாவது ஒரு துண்டு சீட்ல வந்து வாட்ச் பில்ல காட்டும் போதே dmk ஃபைல்ஸ் 2ன்றத வெளியிடுறாரு. என்ன வெளியிடுறாரு? டிஆர் பாலு அவருடைய மாமனாருக்கு இருக்கக்கூடிய சொத்தெல்லாம் டிஆர் பாலு கணக்குல எழுதினாரு. அதாவது ஊழல் பட்டியலை வெளியிடுவாருன்னு பார்த்தா எல்லாருக்கும் இருக்கக்கூடிய சொத்து பட்டியலை வெளியிடுறாரு. இந்த சொத்து பட்டியல் என்பது எல்லாருமே அவங்க அவங்க தேர்தலில் போட்டியிடும் போது வேட்புமனு தாக்கல்லையே அவங்களோட சொத்து பட்டியலை கொடுத்துருவாங்க. அந்த பேப்பர் எல்லாம் வந்து ஜெராக்ஸ் எடுத்துட்டு வந்துட்டு தான் பாருங்க, இதெல்லாம் வந்து திமுகவுடைய சொத்து பட்டியல் அப்படின்னு சொல்லி ஊழல் பட்டியல் என்ற பேர்ல வெளியிட்டாரு நம்ம அண்ணாமலை. அந்த ஊழல் பட்டியலாவது உருப்படியா இருந்துச்சா அப்படி கேட்டா அதுவும் கிடையாது. இன்னைக்கு அந்த ஊழல் பட்டியல் அப்படின்ற பேர்ல அவர் வெளியிட்டாரு தெரியுமா, அது முழுக்க முழுக்க பொய்யா இருக்கு, பொய்யான தகவலா இருக்கு அப்படின்னு சொல்லி TR பாலுவா இருக்கட்டும், உதயநிதி ஸ்டாலினா இருக்கட்டும், எல்லாருமே அவர் மேல டிஃபர்மேஷன் கேஸ் போட்டு அந்த கேஸ் இன்ன வரைக்கும் சைதாப்பேட்டை கோர்ட்ல நடந்துகிட்டு இருக்கு. உண்மையிலேயே அண்ணாமலை யோக்கியவனாக இருந்தா என்ன பண்ணிருக்கணும் அப்படின்னா, கேஸ் போட்ட உடனேயே பாருங்க இந்த ஆதாரங்கள்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லி கோர்ட்ல போய் கொடுத்திருந்தாரு அப்படின்னா, என்னங்க அண்ணாமலை சொல்றது கரெக்டா தானே இருக்கு, நீங்க ஊழல் பண்ணிருக்கீங்க, அதனாலதான் அந்த ஊழல் சொத்துக்கள்லாம் உங்களுக்கு வந்திருக்கு, அவர் சொன்னது சரிதானே, எதற்காக அவதூறுன்னு சொல்றீங்க அப்படின்னு சொல்லி கோர்ட் உத்தரவு போட்டிருக்குமா இல்லையா? ஆனா ஏன் கோர்ட்டு போடல? இன்ன வரைக்கும் கேஸ் நடக்குது. எதனால நடக்குது? அண்ணாமலை தொடர்ச்சியாக வாய்தா மேல வாய்தா வாங்குறாரு. தன்னுடைய ஆதாரத்தை இன்னைக்கு வந்து எல்லா பத்திரிகையாளரையும் கூப்பிட்டு dmk files 1 வெளியிட போறேன், dmk files 2 வெளியிட போறேன்னு சொல்லக்கூடிய அண்ணாமலை கோர்ட்ல போய் கொடுக்காம வாய்தா மேல வாய்தா வாங்கக்கூடிய நிலைமையில தான் அண்ணாமலையோடைய யதார்த்த ஒரு உண்மையா இருக்கு. அப்ப dmk files 1 இருக்கட்டும், ஃபைல்ஸ் 2 இருக்கட்டும், எந்த ஒரு ஆதாரத்தையுமே அண்ணாமலை கொடுக்கவில்லை, உண்மையான குற்றச்சாட்டுகளையும் சொல்லவில்லை. இந்த dmk files 2லே பாத்தீங்க அப்படின்னா அந்த மேடையிலேயே இன்னொரு விஷயத்தை சொன்னாரு. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் 2011ஆம் ஆண்டு முதற்கட்ட மெட்ரோ பணியில 200 கோடி ரூபாய் லஞ்சம் வாங்கிட்டாரு, செல் கம்பெனியில இருந்து அவருக்கு வந்துச்சு, நான் இதை உடனே சிபிஐ கிட்ட போய் கொடுக்க போறேன், சிபிஐ வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் மீது ரைடு விட போறாங்க அப்படின்னு சொன்னாரு அண்ணாமலை. அது எப்ப அறிவிச்சாரு? ஏப்ரல் 2023 அறிவிச்சாரு. இன்னைக்கு என்ன தேதி? இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா டிசம்பர் 2024 ரூபாய். ஏறக்குறைய 1.5 வருஷம் ஆயிருச்சு. இது வரைக்கும் அண்ணாமலை சிபிஐ கிட்ட போய் அந்த டாக்குமெண்ட்டை கொடுக்கவே இல்லை. ஏன் கொடுக்கல? அப்போ உங்களை பொறுத்த வரைக்கும் தேர்தல் நேரத்துல ஏதாவது ஒரு குழப்பத்தை ஏற்படுத்திடணும், ஏதாவது ஒரு குழப்பத்தை ஏற்படுத்திட்டா திமுக ஊழல் கட்சி அப்படின்ற பார்வையை வந்து விவாத பொருளாக்கிட்டா எப்படியாவது ஓட்டு திமுக போற ஓட்டை கெடுத்துடலாம் அப்படின்றத அண்ணாமலை போடக்கூடிய கணக்கு. ஆனா அந்த கணக்கு dmk files 2ன்றப்பே எடுபடலை. ஏன்னா dmk files 2வுமே 2024 தேர்தலுக்கு முன்னாடி ஒரு வருஷத்துக்கு முன்னாடி தான் வெளியிட்டாரு. அப்பயே வந்து எந்த ஒரு விவாதத்தையும் இது கிளப்பவே இல்லை. அண்ணாமலையோட புத்தி தெரிஞ்சதுனால எல்லா மக்களுமே இவருக்கு வேற வேலை கிடையாது, வாயை திறந்தாவே பொய் தான் சொல்லுவாருன்றக்காக அந்த dmk files 2 நம்பல. அதே போலதான் 2025லயும் dmk files 3 அப்படின்னு சொல்லி கொண்டு வர போறேன் அப்படின்னு சொல்லி கொண்டு வரக்கூடிய அண்ணாமலை அப்படி என்னதான் வெளியிட்டாலுமே அதை மக்கள் நம்ப போறது இல்லை. இன்னொரு விஷயம், இப்படியான ஆதாரங்கள் ஊழல் குற்றச்சாட்டுகள் இருந்தா அதை நேரடியா modi கிட்ட போய் கொடுக்கலாம்ல, அல்லது சிபிஐ கிட்ட போய் கொடுக்கலாம், இடி கிட்ட போய் கொடுக்கலாம். கொடுத்தாங்கன்னா இன்னைக்கு எதிர்கட்சி தலைவரை பூரா இடி ஐடி ரைடு வச்சு மிரட்டுறாங்கல்ல, ஏன் முதலமைச்சரை வந்து பாஜக கைது பண்ணாதா? முதலமைச்சரா இருக்கக்கூடிய ஹேமந்த் சோரனையே அவங்க வீட்டுக்கே போய் அவர் கையோட ஆளுநர் மாளிகை கூட்டி போய் ராஜினாமா கடிதம் கொடுத்துட்டு உடனடியா கைது பண்ணதுதான் இந்த இடி. அதே போலதான் அரவிந்த் கெஜ்ரிவால முதலமைச்சர் என்று பார்க்காம சிட்டிங் முதலமைச்சரே கைது பண்ணுச்சு இந்த இடி.
ஜெயில வச்சாங்கல்ல, பல மாதங்கள் சிறையில இருந்தார்ல, கோர்ட்ல போய் இன்னைக்கு ஜாமீன்ல தான் வெளியே வந்திருக்காங்க ரெண்டு பேருமே. அப்ப அதே மாதிரி முதலமைச்சர் ஸ்டாலின் மீது இந்த dmk files 1ஐயும் சரி, ஃபைல்ஸ் 2வையும் சரி, இனிமே இருக்கிற dmk ஃபைல் 3யும் போய் உடனே கொடுக்கலாமே. உடனே கொடுத்தா உடனே ரைடு விட்டு முதலமைச்சர் ஸ்டாலினை ஜெயில வச்சுட்டாங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா 2026 தேர்தல்ல திமுக தலையே இல்லாம சந்திச்சிடலாமே, ஈஸியா வந்து பாஜக ஆட்சியை பிடிச்சிடலாமே, செய்யலாமே. ஏன் செய்ய மாட்டாரு அண்ணாமலை? அங்க போய் கொடுத்தா செருப்பால் அடிச்சு விரட்டிடுவாங்க. அதனாலதான் அண்ணாமலை போய் கொடுக்க மாட்டாரு. ஏன்னா இவருக்கு ஏற்கனவே சிபிஐக்கு இது போன்ற கொடுத்து முகத்துல கரிய பூசின சம்பவம் நடந்திருக்கு, நமக்கெல்லாம் தெரியும். மைக்கேல் பெட்டி விவகாரத்துல ஒரு சிறுமியை கட்டாய மதமாற்றம் பண்றாங்க, அதனாலதான் தற்கொலைக்கு முயற்சி பண்றாங்கன்னு சொல்லி அண்ணாமலை சிபிஐ விசாரணை கேட்டாங்க. சிபிஐ விசாரணை நடத்தி இன்னைக்கு என்ன ரிப்போர்ட் கொடுத்தாங்க? அப்படி எந்த ஒரு மதமாற்றமும் நடக்கவே இல்லை அப்படின்றதான் சிபிஐ கொடுத்த ரிப்போர்ட்டா இருக்கு. அப்ப ஏற்கனவே சிபிஐ மிஸ்லீடு பண்ணி அவங்களுடைய நேரத்தை கெடுத்த அண்ணாமலை மறுபடியும் இது போய் கொடுத்தாங்கன்னா மறுபடியும் ஏதாவது அவங்க சொல்லிடுவாங்கன்ற ஒரு ஒற்றை பயத்துலதான் அண்ணாமலை இதை போய் சிபிஐ இடியோ modi யோ கொடுக்காம யார்கிட்ட போய் கொடுத்தாரு? ஆளுநர் ரவிட்ட போய் கொடுத்தாரு. ஒரு பெரிய பெட்டி எடுத்துட்டு போய் ஆளுநர் ரவிட்ட பாருங்க, இதே ஊழல் பட்டியல் நடவடிக்கை எடுக்கின்றாரு. ரவிக்கு நடவடிக்கை எடுக்கதா அதிகாரம் இருக்கா? ரவி ஒரு டம்மி பதவி, ஆளுநர்ன்றது ஒரு டம்மி பதவி. அந்த டம்மி பதவி கிட்ட போய் நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லி கொடுத்தா எடுக்க மாட்டாங்க என்பது தெரிஞ்சுதான் அங்க போய் அவர் கொடுத்தாரு. அப்ப தொடர்ச்சியாக அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒரு ரூபத்துல டெய்லி ஒரு பொய்ய செய்தியாளர் சந்திப்புல சொல்லணும் அப்படின்ற அடிப்படையில தான் தற்போது dmk files 3ன்ற ஊழல் பட்டியலை நான் வெளியிட போறேன், அதுவும் கூட்டணிகள்லாம் சேர்த்து நான் வெளியிட போறேன் அப்படின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு அப்படின்றதா என்னுடைய பார்வை.
விசிகாவிலிருந்து aadhav arjuna அவர்கள் 6 மாசம் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்காரு. இதை தொடர்ந்து திமுக வந்து விசிகாவிற்கு வேலை செஞ்ச வீடியோ ஒன்ன ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதோட நோக்கம் என்னவா இருக்குன்னு நீங்க பாக்குறீங்க?
கட்சியிலிருந்து 6 மாத காலம் தான் அவரை சஸ்பெண்ட் பண்ணாங்க. உண்மையிலேயே கட்சி மீது அக்கறை உள்ள ஒரு நபராக இருந்தா அமைதியா இருப்பாரு, பொறுமை காப்பாரு, நம்முடைய தலைவர் மறுபடியும் நம்மளை அழைப்பாரு அப்படின்ட்டு. ஏன்னா இதற்கு முன்பு அதிமுக தளவாய் சுந்தரத்தை இப்படிதான் நீக்கினாங்க. தளவாய் சுந்தரம் எந்த ஒரு அராஜகமோ எதுவுமே அறிக்கை எதுவுமே விடல, ஆட்டி படிக்கல அதிமுகவை, ஏன் என்னை நீக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அமைதியா இருந்தாரு. இப்ப தளவாய் சுந்தரத்தை சேர்த்துட்டாங்க. அப்ப கட்சியின் மீதும் அந்த கட்சியுடைய தலைவர் திருமாவளவன் அவர்கள் மீதும் உண்மையான பற்று இருந்துச்சு அப்படின்னா, அந்த ஆதவ் அர்ஜுனுக்கு இருந்துச்சு அப்படின்னா அமைதியாக இருந்திருப்பார். ஆனா இந்த ஆதவ் என்ன பண்ணாரு, முதல்ல ஒரு அறிக்கையை வெளியிட்டாரு. நான் வந்து என்ன பேசுறேன், தப்பா பேசுறேன்னா அப்படின்னு சொல்லி திருமாவளவன் அவர்கள் எழுதின ஒரு தொகுப்பையே வந்து வெளியிட்டு நான் தலைவர் சொன்னதுதான் பேசினேன் அப்படின்றாரு. சரி, அதோட விட்டாரா? இன்னைக்கு ரெண்டாவது நாளாக என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா ஒரு 4 நிமிஷம் வீடியோவை வெளியிட்டிருக்கிறாரு. இந்த 4 நிமிஷம் வீடியோல என்ன இருக்கு அப்படின்னா, திமுக கிட்ட நான் வேலை பார்த்தேன், நான் தான் திமுகவை ஜெயிக்க வச்சேன், 2019 தேர்தலும் சரி 2021 பிரசாந்த் கிஷோரை கூட்டு வந்து திமுக ஜெயிக்க வச்சதே நான் தான் அப்படின்னு இருக்காரு. இன்னொரு பக்கம் என்ன சொல்லியிருக்காருன்னா, விசிகால நான் சேர்ந்த பிறகுதான் விசிகா ரொம்ப மாற்றங்களை சந்திச்சு, விசிகாவுடைய மாநாடை நான் தான் நடத்தி கொடுத்தேன், விசிகாவுடைய போதை ஒழிப்பு மாநாடு நான் தான் நடத்தி கொடுத்தேன், விசிகாவுக்கு தேர்தல் பிரச்சாரம் வியூகம் எல்லாமே நான் தான் வகுத்து கொடுத்தேன், என்னாலதான் அங்க விசிகாவே நடந்துச்சு அப்படின்ற ஒரு வீடியோவை வெளியிட்டிருக்கிறாரு. அப்போ எவ்வளவு தூரத்திற்கு திருமாவளவனை திட்டமிட்டு ஒரு இழிவுபடுத்தக்கூடிய வேலையை இவர் செஞ்சிருக்காருன்னு பாருங்க. கட்சியை பொறுத்த வரைக்கும் திருமாவளவன்லாம் எதுவும் செய்யல, நான் தான் எல்லாத்தையும் செஞ்சேன் அப்படின்ற கொடுக்கக்கூடிய ஸ்டேட்மெண்ட் தான் அந்த வீடியோ. இன்னைக்கு நான் என்ன கேட்கிறேன், அந்த வீடியோவே அவர் அம்பலப்படுத்தி விட்டுருச்சு. ஏன் அப்படின்னா இவர் என்ன சொன்னாரு, மன்னர் ஆட்சி நடக்குது அப்படின்றாரு. மன்னர் ஆட்சி பிறப்பால ஒருத்தர் முதலமைச்சர் ஆகக்கூடாதுன்றாரு. ஆட்சியில அதிகாரத்தை பங்கு கொடுக்கணும் அப்படின்றாரு. இன்னைக்கு இது யார மன்னர் ஆட்சின்னு இவர் சொல்றாரோ அந்த நபருக்கு தான் அவர் வேலை பார்த்திருக்காரு. திமுகவை 2019 வெற்றி பெற வச்சிருக்காரு, 2021 வெற்றி பெற வச்சிருக்காரு அப்படின்னா அப்பெல்லாம் உங்களுக்கு மன்னர் ஆட்சின்னு தெரியலையா? அப்ப இவர் வெளியிட்ட வீடியோவே இவர் எக்ஸ்போஸ் பண்றதா இருக்கு. அப்ப இன்னைக்கு திருமாவளவனை எடுத்த எடுப்புலயே ரெண்டாவது நாள்லயே அவர் எடுத்தெறிஞ்சு ஒரு வீடியோவை வெளியிடுறாரு அப்படின்னா இவருடைய ஒற்றை நோக்கம் என்பது இவருக்கு எம்பி சீட் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிதான் திமுகல எதிர்பார்த்தாரு. 2019 தேர்தலும் சரி, 2021 இவர் வேலை பார்த்து ஏதாவது ஒரு பதவி 2019 எம்பி கிடைக்காதா, 2021 எம்எல்ஏ சீட் கிடைக்காதான்னு எதிர்பார்த்திருக்கிறாரு. கிடைக்கல அப்படின்னு 2022ஆம் ஆண்டு விசிகால போய் சேர்றாரு. விசிகால 2024 தேர்தலில் மூன்றாவது தொகுதியாக நம்ம எப்படியாவது போட்டியிட்டணும் அப்படின்னு சொல்லி பெரும் முயற்சி எடுத்து பார்த்தாரு. ஆனா 2 தொகுதி தான் கிடைச்சதுனால வேற வழி இல்லாம அப்போதைக்கு அமைதியாக இருந்தவர் திடீர்னு பாத்தீங்க அப்படின்னா மன்னர் ஆட்சி, திடீர் பிறப்பால் வந்து யாராவது முதலமைச்சராக முடியுமா, இங்க வந்து ஆட்சியில் அதிகாரத்தை பங்கு கொடுக்கலன்றாரு. நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, பட்டியல் சமூகம் 1 கோடி பேர் இருக்காங்க, இவங்களுக்கு ஆட்சியில் அதிகாரத்துல பங்கு கொடுத்தா என்ன தப்புன்றாரு. அப்ப பட்டியல் சமூகம்ன்றத aadhav arjuna யார சொல்றாரு? திருமாவளவனை மட்டும்தான் சொல்றாரா? திருமாவளவன் மரபுல மட்டும் சொல்றாரு, இல்ல விசிக கட்சியை மட்டும் சொல்றாரு அப்படின்னா கூட்டணி கட்சிகளுக்கு ஆட்சியில அதிகாரத்தில் பங்குன்னு தான் சொல்லணும். இவர் என்ன பண்றாருன்னா அப்படியே திருப்புறாரு, பட்டியல் சமூகத்திற்கு ஆட்சியில் அதிகாரத்தில் பங்கு அப்படின்றாரு. அப்போ இங்கே திமுகவில் இருக்கக்கூடிய அமைச்சர்களா இருக்கக்கூடிய கயல்விழி செல்வராஜ்ல இருந்து மற்றவங்க எல்லாம் வந்து பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர்கள் இல்லையா? அப்ப அவங்கள வந்து உண்மையிலே பட்டியல் சமூகத்துக்கு ஆட்சியில் அதிகாரத்திலே பங்கு கொடுக்க கூடாதுன்னு நினைச்சிருந்தாரு அப்படின்னா அவங்களால அமைச்சர் ஆக்கியிருக்க மாட்டாங்களே. அப்ப அவங்க எல்லாம் எப்படி அமைச்சர் ஆனாங்க? அப்ப திட்டமிட்டு பட்டியல் சமூகத்திற்கு எதிராக திமுக இருக்கிறது என்ற ஒரு பிம்பத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதுதான் ஆதவ் அர்ஜுனுடைய பார்வையா இருக்கு. அதற்கு காரணம் என்னன்னா, அவர் திமுக இருக்கும்போது திமுக அவருக்கு சீட்டு கொடுக்கல, விசிக இருக்கும்போது திமுக கூட்டணியில திமுக கூட்டணி கட்சி 2 சீட்டுக்கு மேல கொடுக்க கூடாது அப்படின்றதுனால இப்ப திமுகவை பழி வாங்கக்கூடிய வேலையில ஈடுபடுறாரு. தற்போது இந்த வீடியோவை வெளியிட்டு வாய்ஸ் ஆஃப் காமனை வந்து அவர் பிம்பப்படுத்துவதற்கு காரணம் என்னன்னா, விஜய்க்கு துண்டு போட்டு வைக்கிறார். உண்மையிலேயே இவருடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கும் அப்படின்றத அம்பேத்கர் விழாவிலேயே விஜய் பார்த்துட்டாருல்ல நேரடியா. இப்ப என்னங்க திருமாவளவன் நீக்கிட்டாரு, வாங்க என் கட்சியில சேருங்க விஜய் அழைப்பு விட்டுருக்கலாம்ல. அப்படி எந்த அழைப்புமே ஆதவ் அர்ஜுனாவுக்கு போகல. அதனாலதான் பாருங்க நான் எவ்வளவு பெரிய ஆளா இருக்கேன் பாருங்க, திமுகவே நான் தான் ஜெயிக்க வச்சேன், விசிகாவை நான் தான் ஜெயிக்க வச்சேன், விசிகா ஒரு டேட்டா பேஸே இல்லாத கட்சி, அதுக்கு நான் டேட்டா பேஸ கொடுத்தேன், மாநாடு நடத்தி காமிச்சேன், பிரச்சாரம் பண்ணேன். இப்படி எல்லாம் தன்னை பிம்பப்படுத்துவதற்கு காரணம் ஏன்னா யாராவது கட்சியில சேர்த்துக்குங்கப்பா அப்படின்னு சொல்றதுதான் அப்படிப்பட்ட ஸ்டேட்மெண்டாக தான் நான் பார்த்தேன்.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பல்வேறு செய்திகளை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.